குட் ஈவினிங் மக்களே. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஏன் ட்ரெயின் நம்பர் 16102 வந்து திண்டுக்கல்ல ரொம்ப நேரம் ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான வீடியோ நான் நேற்றும் போட்டிருந்தேன். இந்த வீடியோ கீழே டேக் பண்ணுறேன். ஸோ டேக் பண்ணுறேன்னா இன்னொரு விஷயம் மக்களே இதில் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து டேக் பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து யூடியூப்பில் தான் நான் டேக் பண்ண முடியும். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் யூடியூப்பில் தான் நான் டேக் பண்ணியிருப்பேன் மக்களே. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதாவது தாம்பரத்துக்கு அரைவல் பார்த்தீங்கன்னா 7:30க்கு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு 7:30க்கு போனால் போதும். அதனால தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஸ்லாக் டைம் அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ திண்டுக்கல்ல ஸ்லாக் டைம் அதிகமாக கொடுக்குறனால வண்டியை அங்கே நிப்பாட்டி போட்டு நெல்லை எக்ஸ்பிரஸையும் முத்துநகரையும் த்ரூ பண்ணிடுறாங்க மக்களே. ஸோ நெல்லை எக்ஸ்பிரஸும் முத்துநகரும் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம QLN express வந்து கிளம்புது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஸ்லாக் டைம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஸ்லாக் டைம் செங்கோட்டையிலையும் இருக்குது. ஆனால் செங்கோட்டையில் பேங்கர்ஸ் கழட்டுறதுக்காக ஸ்லாக் டைம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வண்டி 7:10க்கு வர வேண்டிய வண்டி பார்த்தீங்கன்னா 6:58க்குலாம் வந்து செங்கோட்டைக்கு வந்துருச்சு மக்களே. வண்டி வந்து உண்மையிலே ஆன் டைம் பிஃபோர் டைமில் வந்துடும் எப்பயுமே. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6:58க்குலாம் வண்டி வந்துருச்சு. இந்த ஒரு ரீசன் தான் மக்களே. இதை நான் நேற்று சொல்லியிருந்தேன். அப்படின்னு ஸ்டில் நிறைய பேர் நமக்கு இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்லலாம் பிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து அங்கே அதாவது திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப நேரம் நிப்பாட்டுறாங்க மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா முத்துநகரும் நம்ம நெல்லையும் பார்த்தீங்கன்னா த்ரூ பண்ணிடுறாங்க. இதை வந்து நிப்பாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி, பட் தாம்பரம் போகும்போது ஆன் டைம் இல்லைனா பிஃபோர் டைமில் போயிடுது, லேட் ஆகாது. ஸோ ஏன்னா இதுவுமே வந்து ஓரளவு ப்ரீமியமான வண்டி. அது போக இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் கொடுத்துருக்காங்க, LHB coach கொடுத்துருக்காங்க. நவம்பர் 18ஆம் தேதி 19ஆம் தேதி 2 நாளுமே இங்கேருந்து போகிற ஒரு வண்டி, அங்கேருந்து வர்ற ஒரு வண்டியும் பார்த்தீங்கன்னா LHBயில் தான் இயங்க போகுது மக்களே. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நவம்பர் 18ஆம் தேதி 19ஆம் தேதியிலேருந்து LHB கோச்சில் இயங்கும் மக்களே. இந்த கொஸ்டினும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நவம்பர் 18ஆம் தேதி 19ஆம் தேதியிலேருந்து இயங்கும் மக்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பார்ப்போம், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நாளை காலையில் 11 o'clock இன்னொரு முக்கியமான வீடியோ இருக்குது. கண்டிப்பாக யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் 11 o'clock telecast ஆகும், பாருங்கள். ரயில்வே கண்டென்ட், ரயில்வே அதாவது வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு பெரிய இஷ்யூ பற்றி பேசியிருக்கேன். கண்டிப்பாக பெரிய இஷ்யூவில் ஒரு நார்மலான இஷ்யூ பற்றி பேசியிருக்கேன். கண்டிப்பாக நாளை காலையில் 11 o'clock telecast ஆகும் மக்களே, மறக்காமல் பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. Tata, bye bye.